இலங்கையில் கட்டவிழ்க்கப்பட்ட இறுதிக்கட்ட போர்க்குற்றம் குறித்து தீர்மானம் நிறைவேற்ற கோரி ஐ.நா நோக்கிய நீதிக்கான நடைப்பயணத்தை நெதர்லாந்து நாட்டிலிருந்து ஈழத்தமிழர்கள் இன்று முதல் மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற இறுதிக்கட்ட போரின் போது லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இதுகுறித்த ஐ.நா மனித உரிமைகள் ஆணையக்குழுவின் 25வது கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. கூட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறைகள் மற்றும் அடக்குமுறைகள் குறித்தும் இலங்கை அதிபர் ராஜபக்சே நடத்திய போர்க்குற்றத்திற்கு எதிராக சர்வதேச நாடுகளால் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் மார்ச் மாதம் 10ஆம் தேதியன்று ஐரோப்பிய வாழ் தமிழர்கள் அனைவரும் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதற்காக ஐ.நா நோக்கிய நீதிக்கான நடைப்பயணத்தை நெதர்லாந்து நாட்டின் டென்ஹாக் நகரிலிருந்து ஈழத்தமிழர்கள் இன்று முதல் மேற்கொண்டுள்ளனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்கொள்ளப்படும் இந்த நடைப்பயணத்தில் ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர்.